ஆகையால் நீங்கள் இன்னைக்கு சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விசுவாசம் இல்லாமல் நீங்கள் சுகத்தை பெற முடியாது. இன்றைக்கி நம்ம எடுத்துக்கொள்வோம் வாசிப்பதற்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 28லேருந்து 30 வரைக்கும்.
அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார்.
Amen. பாருங்க, இங்கேயும் the response of faith, விசுவாசத்துக்கு அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம், அவங்க விசுவாசத்தினால அவங்களுக்கு கண் பார்வை கிடச்சிச்சு. ஆமென், ஆமென். ஸோ ஆகையால் நீங்கள் இன்னைக்கு சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விசுவாசம் இல்லாமல் நீங்கள் சுகத்தை பெற முடியாது. ஆமென். ஏன்னா விசுவாசம் தாங்க அதோடைய மூல காரணம். ஓகே, விசுவாசம் தான் மூல காரணம். நீங்கள் விசுவாசம் இல்லாமல் சுகத்தை பெற முடியாது. ரட்சிக்கப்படாத முன்னுக்கு உங்களுக்கு நிறையா அந்த மாதிரி காரியங்கள் ஒரு வரும்பொழுது நிறையா கயிறு கட்டிக்குவாங்க பாருங்கள். ஸோ அது இதெல்லாம் என்னென்னா ஃபார்ம் ஆஃப் ஃபெய்த். அவங்க இந்த கயிறு கொடுக்கும்பொழுது அவங்க மந்திரிச்சு அந்த தண்ணியை கொடுக்குறாங்க. அப்படின்னு கொடுக்கும்போது அதை குடித்தோன்னே நமக்கு என்ன இது, அதுக்கப்புறம் அது நடக்கலை. ஏன் தெரியுங்களா? அதையும் நம்ம நம்பணும். அப்போ ஆண்டவர் கொடுக்குற சுகத்தை நீங்கள் நம்புனீங்கன்னா ஏன் நடக்காது? சாதாரணமான ஆட்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய மந்திரிச்ச தண்ணி இல்லை அந்த கயிறு அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது அதை வாங்கி நம்ம குடிக்கிறோம், கட்டிக்கிறோம். கட்டின பிறகு அந்த காரியத்துலேருந்து நமக்கு விடுதலை கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுது. ஆமாம் இல்லையா? அப்போ தேவன் உங்களுக்கு இலவசமாக சுகத்தை கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதை ஏன் நம்ப மாட்டேங்கிறோம்? It need faith. விசுவாசம். ஏன்னா வந்து